ஓம் நமோ நாராயணாய. குலசேகராழ்வார் நம்பெருமாளை குழந்தையாக பாவித்து தாலாட்டு பாடுகிறார். ஆறாவது பாட்டு. முதலில் பாட்டை சொல்லிவிட்டு பின் விளக்கமும் சொல்லிவிட்டு அதன் பின் ஆனந்தமாக தாலாட்டு பாடுவோம். சுற்றம் எல்லாம் பின்தொடர தொல்கானம் அடைந்தவனே, அற்றவர்களுக்கு அருமருந்தே, அயோத்தி நகருக்கு அதிபதியே, கற்றவர்கள் தாம் வாழும் கணபுரத்தின் கருமணியே, சிற்றவை தன் சொல் கொண்ட ஸ்ரீராமா தாலேலோ. இதற்கு விளக்கம்: உற்றார் உறவினர் எல்லோரும் பின்தொடர பழமையான காட்டை அடைந்தவனே, வேறு கதி இல்லாதவர்களுக்கு அருமருந்து போன்றவனே, அயோத்தி நகருக்கு அரசனே, கற்றவர்கள் வாழும் திரு கண்ணபுரத்தில் வசிக்கும் என் கண்ணின் மணியே, சித்தியின் சொல்லை சிரமேற்கொண்ட ஸ்ரீராமா தாலேலோ. இனி நாம் பாடுவோம். ஆரிரரிராரோ ஆரிரரிராரோ, சுற்றமெல்லாம் பின்தொடர தொல்கானம் அடைந்தவனே, அற்றவர்கள் கருமருந்தே, அயோத்தி நகர் கதிபதியே, கற்றவர்கள் தாம் வாழும் கணபுரத்தில் கருமணியே, சிற்றவை தன் சொல் கொண்ட ஸ்ரீராமா தாலேலோ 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 ஆரிரரிராரோ.